வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசானது எங்கிருந்தும் எந்நேரத்திலும் இணையவழி சேவைகள் மூலமாக patta chitta ஆன்லைன் மூலம் உங்களுடைய கைபேசியிலும் கூட download பண்ணிக்கிறதுக்கு வசதி ஏற்படுத்தி கொடுத்துக்கிறாங்க. அந்த வகையில் ஒரு patta சிட்டாவை download செய்ய வேண்டுமெனில் உங்களுக்கு அந்த patta நம்பரோ அல்லது survey number, subdivision number தெரிந்தால் மட்டுமே download செய்ய முடியும். ஆனால் உங்களுடைய பெயர் மூலம் எப்படி patta டீட்டெயில்ஸை download செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்தினா தான் நம்ம சேனலில் வர அனைத்து யூடியூப் வீடியோக்களும் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். e service dot T N dot G O V dot in இந்த லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கிறேன். நீங்கள் டைரெக்டாக அங்கிருந்தும் download பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ இந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணிட்டா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா patta chitta விவரங்களை பார்வையிட ஊரகம் நத்தம் அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த லிங்க் மேலே நான் கிளிக் பண்ணதையுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு புது பேஜ் ஓப்பன் ஆகும். இங்கே ஃபஸ்ட்டு நம்ம என்ன டீட்டெயில் அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா மூணு விதமான ஆப்ஷன் இருக்குது. ஃபஸ்ட்டு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா patta எண். உங்களுக்கு patta எண் தெரிஞ்சதுன்னா டைரெக்டாக உங்களோட மாவட்டம், வட்டம், கிராமத்தை செலக்ட் பண்ணி patta எண்ணை என்ட்ரி பண்ணிவிட்டு உங்களோட மொபைல் நம்பரை கொடுத்து கடவுச்சொல்லை பெற ஓடிபி மேலே கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு six digit new alpha numeric O T P வரும். அதை என்ட்ரு பண்ணி நீங்கள் download பண்ணிக்கலாம். இன்கேஸ் புல எண் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா survey number plus subdivision number ரெண்டையும் கொடுத்து நீங்கள் download பண்ணிக்கலாம். இந்த first option plus second option இது ரெண்டுமே உங்களுக்கு தெரியல அப்படின்னா நேம் வைஸ் எப்படி சர்ச் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இங்கே பார்க்குறோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா மாவட்டத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாவட்டத்தின் அண்டரில் வர்ற தாலுக்கா எதுவோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த தாலுக்காவின் கீழ் வரக்கூடிய கிராமம் வருவாய் கிராமத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இந்த ஆப்ஷன் patta chitta விவரங்களை பார்வையிடன்னு இருக்குது. இங்கே வந்து நம்மளுக்கு patta எண்ணும் தெரியாது, புல எண்ணும் தெரியாது, நேம் மூலமாக தான் நம்ம சர்ச் பண்ண போகிறோம். ஸோ patta உரிமையாளன் பெயர் மூன்று எழுத்து, ஃபஸ்ட்டு மூணு எழுத்து நீங்கள் இங்கே என்ட்ரி பண்ணிக்கோங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு மூணு எழுத்து இங்கே என்ட்ரி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் என்னுடைய கைபேசி எண்ணை இங்கே என்ட்ரி பண்ணிக்கிறேன். என்ட்ரி பண்ணிவிட்டு கடவுச்சொல்லை பெற இது மேலே கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு மொபைலுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த six digit alpha numeric capital லெட்டரில் தான் இருக்கும். அந்த ஓடிபியை இங்கே என்ட்ரி பண்ணுங்கள். ஓடிபி என்ட்ரி பண்ணிவிட்டு உறுதி செய் ஓடிபியை வந்து சப்மிட் பண்ண சொல்லுது. கன்ஃபார்ம் பண்ணையில் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஓடிபி சரிபார்க்கப்பட்டது. ஸோ ஓகே மேலே கிளிக் பண்ணிவிட்டு இங்கே சப்மிட் மேலே கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மூணு எழுத்து நம்ம நித்தியானு கொடுத்தோம்ல, இந்த மூணு எழுத்தில் உள்ள அனைத்து பட்டா எண்களும் இங்கே வந்துடும். இந்த பட்டாவை வந்து ஒவ்வொரு செலக்ட் பண்ணிவிட்டு உங்கள் எந்த பட்டாவோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணுங்க அப்படின்னா ஒவ்வொரு டைம் ஓடிபி கேட்கும். ஸோ நம்ம வித்தவுட் ஓடிபியும் இந்த பட்டாவை டவுன்லோடு பண்ணலாம். ஆனால் அதுக்கும் இந்த எங்கிருந்தும் இ சர்வீஸிலிருந்து டவுன்லோடு பண்ணக்கூடிய பட்டாவுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. அதையும் நான் சொல்லிடுறேன். ஸோ நான் வந்து காம்ப்ரஹென்சிவ் லேண்ட் போர்ட்டலுக்கு போயிட்டேன். இங்கே வந்து சிட்டா எக்ஸ்ட்ராக்ட் போயிட்டேன். இங்கே வந்து நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கு, தாலுக்கா, வருவாய் கிராமம் இதை செலக்ட் பண்ணிவிட்டு பட்டா நம்பர் ஃபஸ்ட்டு பேஜில் நம்ம வந்து பட்டா நம்பர் எல்லாமே சர்ச் பண்ணி எடுத்துருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டா நம்பரில் வந்து நம்ம இந்த பட்டா நம்பர் இந்த ஃபஸ்ட்டு பேஜில் நம்ம நேம் வைஸ் சர்ச் பண்ணோம்ல, இந்த நம்பர் எல்லாமே சூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். ஸோ ஃபஸ்ட்டு இருந்து ஒவ்வொன்றா தான் நம்ம செக் பண்ணணும். நம்மளுக்கு கரெக்டாக எக்ஸாக்டாக எந்த பட்டா நம்பருங்கிறது நம்மளுக்கு தெரியல. ஃபஸ்ட்டு வந்து அறநூற்றி முப்பத்தொம்போது நான் இங்கே இருக்கிற கேப்சா கொடுத்துட்டு சப்மிட் மேலே கிளிக் பண்ணேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அந்த அறநூற்றி முப்பத்தி ஒன்பதில் இந்த டாக்குமெண்ட் உங்களுதாக இருந்தது அப்படின்னா நீங்கள் பிரிண்ட் சிட்டா எக்ஸ்ட்ராக்ட் மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் இந்த டாக்குமெண்ட் உங்களுதாக இல்லை அப்படி அப்படின்னா நீங்கள் மறுபடியும் வேறு பட்டா நம்பரை இங்கே என்ட்ரி பண்ணணும். செகண்ட் பட்டா நம்பர் இங்கே என்ட்ரி பண்ணிவிட்டு இங்கே கொடுத்துக்கிற கேப்சா கொடுத்துட்டு சப்மிட் மேலே கிளிக் பண்ணுங்கள். சப்மிட் மேலே கிளிக் பண்ணதையும் டாக்குமெண்ட் இங்கே வந்து ஷோ ஆக ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இந்த டாக்குமெண்ட்டோட பட்டா நம்பர் உங்களுக்கு தான் அப்படின்னா இங்கே பிரிண்ட் சிட்டா எக்ஸ்ட்ராக்ட்னு இருக்குது, இது மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சிட்டா வந்து நியூ பேஜில் ஓப்பன் ஆகும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சிட்டா வந்து இங்கே எக்ஸ்ட்ராக்ட் ஆயிடுச்சு. ஸோ ஃபுல் டீட்டெயில்ஸ் இங்கே ஷோக ஆரம்பிச்சிடுச்சு. ஆனால் இந்த சிட்டா வந்து சிஎல்ஐபி அப்படின்னு சொல்லக்கூடிய காம்ப்ரஹென்சிவ் லேண்ட் இன்ஃபர்மேஷன் போர்ட்டலில் டவுன்லோடு பண்ணது. இந்த சிட்டாவுக்கும் நம்ம இ சர்வீஸில் இருக்கிற சிட்டாவுக்கும் உள்ள வித்தியாசத்தையும் இங்கே நம்ம பார்த்துடலாம். ஸோ இந்த சிட்டாவை நான் இங்கே வந்து டவுன்லோடு பண்ணிடுறேன். ஸோ நம்ம வந்து இந்த சிட்டா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இ சர்வீஸ் போர்ட்டலில் டவுன்லோடு பண்ண சிட்டா. இந்த சிட்டாவில் குறிப்புரைகளில் எப்போ டிஜிட்டலி சைன் ஆயிருக்குது, யார் பண்ணாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருக்குறாங்க. அதே நான் இன்னொரு சிட்டாவை பேரலாக ஓப்பன் பண்ணிடுறேன். ஸோ இந்த சிட்டா வந்து நம்ம சிஎல்ஐபி அந்த டேட்டாவில் வந்து டவுன்லோடு பண்ணுது. ரெண்டுக்குமே டைம் பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு பத்தொம்போது ஐம்பத்தொம்போது, இது பார்த்து மூணு இருபத்தி நாலு ஐம்பது. It means பதினஞ்சு இருபத்தி நாலு ஐம்பது. ஸோ ஆல்டர்னேட்டிவ் டைமில் ஒரே நாள் ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் டவுன்லோடு பண்ணது. ஸோ இந்த இ சர்வீஸ் போர்ட்டலில் டவுன்லோடு பண்ண சிட்டாவில் குறிப்புரையில் டிஜிட்டல் சைன் பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. ஆனால் சிஎல்ஐபி போர்ட்டலில் வித்தவுட் மொபைல் நம்பரில் நம்ம டவுன்லோடு பண்ண சிட்டாவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குறிப்புரை இருக்காது. ரெண்டுலேயும் இருக்கிற டேட்டா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வித்தவுட் மொபைல் நம்பர் வந்து எப்படி நம்ம டவுன்லோடு பண்ணுறதுன்னு பார்த்தோம். இன்கேஸ் உங்கள் பட்டா நம்பர் தெரியல அப்படின்னா அந்த பட்டா நம்பரை எப்படி நேம் மூலமாக சர்ச் பண்ணி எடுக்கிறதுன்னு நம்ம பார்த்தோம். ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.